எங்களை நேசித்து வழிநடத்தும் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நாளில் கூட ஞானஸ்நானம் எடுக்கிற பிள்ளைகளை உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
சோத்ரப்பா, சோத்ரம் தகப்பனே, சோத்ரப்பா, சோத்ரம், சோத்ரம், சோத்ரப்பா.
கர்த்தாவே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும், பரலோகம் சந்தோஷப்படட்டும்.
ஆமென், ஹல்லேலூயா.
அவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே இயேசுவானவர் ஞானஸ்நானம் எடுக்கும்போது வானம் திறக்கப்பட்டது போல அவருடைய வாழ்க்கையில வானம் திறக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா ஆண்டவரே. ஆமென்.
உங்களுடைய வாழ்க்கையில உணரட்டும். கர்த்தர் எங்களுக்கு வானத்தை திறந்தார், பல கனிகளை கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். இனி வரப்போகும் நாட்கள் என் வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவை சுமந்து திரிய போகிறேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஞானஸ்நானத்தை எடுக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யும்.
ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
நம்முடைய வார்த்தைக்கு ஒரு ஒரு சில உபதேசங்கள் எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு மூன்றாம் அதிகாரம், மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம்,
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனின் சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே.
ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே.
ஐந்தாவது வசனம்.
அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ரெண்டு காரியம் இருக்கு. அதாவது மனம் திரும்புதல். அதாவது மனம் திரும்புதல்னா என்னன்னா, மனதை இயேசுவுக்கு நேரா திருப்பணும். இனிமே இப்ப இனிமே உலகத்துக்கு நேரா இல்ல, இயேசுவுக்கு நேரா திருப்பணும். அதே போல உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து, ஞானஸ்நானம்னா முதல் காரியம் என்ன?
அறிக்கை செய்து விட்டு
மனதை இயேசுவுக்கு நேரா திருப்புறது தான். ஃபர்ஸ்ட் தான் பாக்குறோம்ல, இந்த மாதிரி இயேசு எப்பயுமே வந்துனே இருப்பாருன்னு பார்த்துனே என் மனம் இயேசுவை நோக்கிக்கிட்டே இருக்கணும்.
हमर तो साथ
என் கண்ணு இல்லை, என் கண்ணு இயேசுவை பார்க்குது, ஆனா என் மனது எப்பயுமே இயேசுவை பார்க்கிறா.
थोड़ा मामू माटिया हमरा मामू लगा
மனதை திரும்புகிறவர்களா இருக்கணும். ரெண்டாவது பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுறவர்களா இருக்கணும்.
राज बालम हमरा चाचा
அதே போல மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களை வாசி.
போய் தானே குச்ச கம்முனு இரு.
राज बालमा हमरा चाचा लगा बाबूजी ना और बहनोइया
மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி
तो बहनोइया के साथ को मामू है ना।
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
இதோ முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும்
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
இருக்கிறேன். ஆமென்.
ரெண்டாவது பாருங்க, முதலாவது சொன்னா மனம் திரும்பணும், அடுத்தது பாவத்தை அறிக்கை செய்யணும், அடுத்தது கட்டளைகளை கை கொள்ளணும். கட்டளைகள்னா என்ன? சபைக்கு வர்றது, ஆராதனைக்கு வர்றது, சபை காரியங்கள்ல சரியா இருக்கிறது, இந்த கட்டளைகளை கை கொள்ளணும். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொல்றார், நான் உங்களோட இருப்பேன். நீங்க எங்க போனாலும் சரி, என்ன காரியம் நடந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, மனுஷன் கூட இருக்கிறானோ இல்லையோ, ஆண்டவர் கூடவே இருக்கிறார்.
மூடிடு. ஆமென்.
ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் வாசித்து நாம் ஞானஸ்நானத்துக்குள்ள இருப்போம்.
ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூன்று.
நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு.
பாத்தீங்களா? இப்ப இப்ப வேதம் சொல்லுது, எப்ப ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களோ அப்ப நீங்க யாருடைய சரீரம்? இயேசுவின் சரீரமா மாற்றப்படுகிறது. முதலாவது மனதை இயேசுவுக்கு நேரா திருப்பணும். ரெண்டாவது பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடணும். மூன்றாவது என்ன சொன்ன? கட்டளைகளை கை கொள்ளணும். இயேசு உங்களோட இருப்பார். நாலாவது நீங்கள் இயேசுவின் சரீரமா என்ன பண்ணப்பட்டிருக்கீங்க? ஐக்கியப்பட்டிருக்கிறீங்க. இந்த விசுவாசம் ஞானஸ்நானம் எடுப்போம். கவிதா சிஸ்டர் பாடல் பாடும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஞானஸ்நானத்துக்குள்ள கடந்து செல்வோம். யோகா
வல்லமையான ஒரு நாமம் உண்டு வானத்திலும் இந்த பூமியிலும், வல்லமையான ஒரு நாமம் உண்டு, மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை.
இவ்வளவு ஆழமா வருது.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு.
இல்ல பொத்துன்னு வருமையா?
நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
யார் ஃபர்ஸ்ட்? சந்திரகலா
நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
இறங்க இறங்க, பொறுமையா இறங்குங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அங்க அங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்க கால் வைங்க. இருங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும்.
ஏய், இங்க இறங்குனீங்கன்னா பரவாயில்ல, பொறுமையா இறங்குங்க.
அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும். விடுதலை அடைவதற்கு வேறு நாமம் நமக்கில்லையே.
ஐயா ரொம்ப ஆழமா போறோமே.
நாம் விடுதலை அடைவதற்கென்று நாமம் நமக்கில்லையே.
அப்படியே ஓரமாவே வாங்கம்மா. கல் இருக்கு, பாத்து கால் வைங்க.
அவர் நாமம் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும்.
ஒண்ணும் இல்லை.
நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, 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 அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறு வேறொரு
நீங்க போதும் போதும், அவள் தான், நீங்க ஏற வேண்டியதான் மேல. ஏய்,
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர்
பொறுமையா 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 வா, நீ கவலைப்படாத, வா, அப்படியே ஜம்ப் பண்ணிக்கோ. அவ்வளவுதான்.
அப்படியே ஏறுப்பா,
நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு
அப்படியே ஏறு. அப்படிலாம் கொடுத்துருமா, தொடச்சுக்கிட்டேன் வெயில் இப்படி போயிடுங்க. கைய பிடிப்பா, பிடிங்க, மெதுவா பிடிங்க.
டவுல் டவுல்
கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
ஆ. இயேசு கிறிஸ்து
உக்காந்த மாதிரி எடுக்கா.
என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே.
இவன் என்னோடு இருக்க
நான் நம்பிடும் தேவன் துருகமாயிருக்க பயமே எனக்கில்லையே.
அப்படி உட்காருடா, அப்படி உட்காரு. அந்த மூலையில உட்காருக்கா. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருக்கா. திருப்பி அப்படி திருப்பி திரும்பி அப்படியே உட்காரு.
என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க கலக்கமே எனக்கில்லையே.
உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. கொஞ்ச நேரம் உட்காரு. நீ வேலை ஏறிடும்மா, நீ ஏறி அவன் அங்க அப்படியே வந்துருவான்.
நம்பிடும் தேவன் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே. ஓஹோ, பயமில்லை பயமில்லை பயமில்லையே.
இறங்குடி அந்த
நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே.
மோடு
பயமில்லை பயமில்லை பயமில்லையே.
மோடி போங்க. நீ
ஏய், அதான்
நான் நம்பிடும் தேவன் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே.
பயமே
பயமில்லை பயமில்லையே. ஜெயம் ஜெயம் தானே, பயமில்லை பயமில்லையே.
மூணு பயமில்லை பயமில்லை. அது சொல்ல முடியுமா?
ஜெயம் ஜெயம் தானே.
அப்படியே அனுப்பிச்சுடு, வலிக்கு அங்க பாப்பா அப்படியே போயிட்டு
ஜெபத்திற்கு பதிலுண்டு, இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு. ஜெபத்திற்கு பதிலுண்டு, இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு.
இயேசு நாமத்தில் ஜெயமுண்டு, இயேசு நாமத்தில் ஜெயமுண்டு.
இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு. இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
கொடுக்கும் எங்கள் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் எங்கள் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
அப்படியே வந்த வழியாவே போங்க. அந்த கையை
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு ஜெயம் கொடுக்கும் எங்கள் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
கை பிடிச்சிக்கோ பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, அப்படியே இருங்க.
அதான் சொல்றேனே, அது எரியும்.
கால்வலிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்.
கர்த்தர் மகளுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துவீங்க.
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்.
ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினாலே.
பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
ஆ, ஓகே.
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்.
ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே மகள் ரேச்சல் என்று அழைக்கப்படுவாள்.
பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே.
இந்த வேளையிலும் அந்த நாலு பிள்ளைகள் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
நான்கு பிள்ளைகள்ல ஆண்டவரே இந்த நேரத்தில் சந்திரகலாமாவை நீர் ஆண்டவரே ஆசீர்வதித்திருக்கிறேன், மகனை ஆசீர்வதித்திருக்கிறேன், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஒரு ஒரு பிள்ளைகளையும் கிறிஸ்துவுக்குள் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நேரத்திலும் ஆண்டவரே மோனிஷாவை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரப்பா. ஆமென். ஸ்தோத்திர ராஜா,
நாளில் கூட மகளுக்கு நாங்கள் பெயர் பிரதிஷ்டை செய்கிறோம். ஏற்ற காலத்துல கர்த்தர் மகளுக்கு ஞானஸ்நான உடன்படிக்கைக்குள்ள நடத்துவீர். இனி வரப்போகும் நாட்கள்ல மகளை ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே ஏஞ்சல் என்று நாங்கள் ஆண்டவர் பெயர் சொல்கிறோம்.
ஸ்தோத்திர ராஜா.
கர்த்தர் மகளோடு பெரிய காரியங்களை செய்யும்.
அல்லேலூயா.
ஞானஸ்நான ஆராதனை மகிமைப்பட்டதற்காக நன்றி.
நன்றியா.
கர்த்தருடைய கரத்தில் கொடுக்கிறோம். பொறுப்பேற்றுக் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தால் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
ஆத்மாவே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்தாத்மாவை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் சகல.